பழமையான ஒரு பள்ளிக்குடிலில் காற்றில் ஒலிக்கும் சத்தமே கூட மாணவர்களின் ரகசியங்களை சொல்லும் போலிருந்தது. அந்த பள்ளியில் இரு மாணவர்கள் குமரனும் மற்றும் அமுதனும் ஒரே வகுப்பில் படித்து வந்தனர். இருவருக்கும் இடையே போட்டியும் இருந்தது, சண்டையும் இருந்தது. ஆனாலும் மனத்தின் ஆழத்தில் சொல்லப்படாத நட்பும் இருந்தது. ஒரு நாள் மதிய இடைவேளையில் மாணவர்கள் தேர்வு முடிவுகளைப் பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். அதில் அமுதன் அதிக மதிப்பெண் பெற்றிருந்தான். அதைக் கண்டு பொறாமையின் நெருப்பு மூண்டது குமரன் உள்ளத்தில். அவன் திடீரென கத்தினான். போடா, யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கும் ஒரு காலம் வரும். அவன் குரல் பழைய பள்ளிக்குடிலின் சுவர்களில் மோதி பயமுறுத்தியது. அந்தச் சமயம் அந்த பாதையில் நடந்து வந்தவர் ஆசிரியர் அயோத்தியதாசர். அவரது முகம் அமைதியாக இருந்தாலும் கண்ணில் ஒரு மர்மமான தீபம். என்ன பிள்ளைகளே, இவ்வளவு சத்தமா? என்ன கலவரம் இது என்று அவர் கேட்டார். மற்ற மாணவர்கள் உடனே சொல்லிவிட்டார்கள். ஐயா, அமுதன் அதிக மதிப்பெண் பெற்றதால் குமரன் கோபத்தில் பழமொழி சொல்லி கத்துகிறான். அயோத்தியதாசர் சிரித்தார். ஆனால் அந்த சிரிப்பில் ஒரு புதிர் இருந்தது. அவர் மெதுவாக கேட்டார், குமரா, நீ சொன்ன பழமொழியின் உண்மையான அர்த்தம் உனக்கு தெரியுமா? குமரன் தலையசைத்தான, தெரியாது என்ற பார்வையுடன். பின்பு அயோத்தியதாசர் மெதுவாக கூறினார், மாணவர்களே, உண்மையில் அந்த பழமொழி ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும் என்பதே. யானை பூனை சம்பந்தமே இல்லை. மாணவர்கள் குழப்பத்துடன் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். அவர் தொடர்ந்தார், ஆ நெய் என்றால் பசுநெய், இளமையில் அதை உண்டு வலிமை பெறுவோம். பூ நெய் என்றால் பூவிலிருந்து கிடைக்கும் தேன். முதுமையில் நோய் வந்தால் தேனில் மருந்தை கலந்து உண்டு குணமாகலாம். இதன் பொருள் என்ன தெரியுமா? இளமையை சரியாக பயன்படுத்தினால் முதுமையும் ஆரோக்கியமாகவும் சிறப்பாகவும் இருக்கும். அதே வாழ்க்கையின் பெரிய உண்மையான ரகசியம். மாணவர்கள் அசர்ந்து நின்றனர். ஐயா, இவ்வளவு ஆழமுள்ள அர்த்தம் கொண்ட பழமொழி இன்று முற்றிலும் மாறிவிட்டதே என்று வியந்தனர். அயோத்தியதாசர் அமைதியாக சிரித்து, ஆம் பிள்ளைகளே, வாழ்க்கையில் போட்டி அவசியம். ஆனால் பொறாமை தேவையில்லை. உழைப்பும் ஆரோக்கியமும் நல்ல பழக்கமும் இருந்தால் உங்கள் எதிர்காலம் ஒளிரும். சரி, இப்போ சண்டையை விட்டுவிட்டு ஒருவருக்கொருவர் நட்போடு வாழுங்கள் என்றார். அந்த வார்த்தைகள் அந்த சிறிய பள்ளிக்கூடத்தையே ஒளிர வைத்தது. குமரனும் அமுதன் கையை பிடித்து சிரித்தான். அந்த நாளிலிருந்து அவர்கள் வாழ்நாள் நண்பர்களாக மாறினர்.